இந்த டைப் ஆஃப் கேசஸ் எல்லாம் வந்து சிசாம்னு சொல்லுவாங்க. சைல்ட் செக்ஷுவல் அபியூசிவ் மெட்டீரியல்ஸ்னு சொல்லுவாங்க. அது ஒரு ஆடியோவா இருக்கலாம், ஒரு வீடியோவா இருக்கலாம், ஒரு போட்டோவா இருக்கலாம், அது ஒரு டெக்ஸ்ட் மெசேஜா கூட இருக்கலாம்.
ஓகே.
இவங்க ரெகுலரா அந்த மாதிரி கண்டென்ட் சர்ச் பண்றாங்க, அந்த மாதிரி கண்டென்ட் வியூ பண்றாங்க அப்படின்றப்ப, ஏன்னா அவரோட கேஸ்ல அவர் வந்து ஒரு சோஷியல் நெட்வொர்க்கிங்ல இருந்திருக்காரு.
ஆமா. Okay.
அதுல இருக்க டிஸ்கஷன்ஸ்ல child sexual abuse related keywords வந்திருக்கு.
Okay.
அதை கூகுளும் மானிட்டர் பண்ணிருக்காங்க, அந்த வெப்சைட்டும் Monitor பண்ணிருக்காங்க.
Okay.
ஷேர் பண்ண கண்டென்ட்ல ஒரு கிளைம் என்னன்னா, இவர் வந்து கிரியேட் பண்ணி ஷேர் பண்ணிருக்காரு.
Okay.
ஃபார் எக்ஸாம்பிள் அந்த கேஸ்ல பாத்திருப்பீங்க, ஒரு நெய்பர்ஹுட்ல இருக்க சில்ட்ரன்ஸ கூப்பிட்டு அபியூஸ் பண்ணி சம் சார்ட் ஆஃப் ட்ரக்ஸ் மாதிரி மெடிசின்ஸ் கொடுத்து அவங்கள வந்து செடியூஸ் பண்ணி போட்டோஸ் எடுத்ததா போட்டிருக்கு. அதுல ஒரு பெரிய புக் எடுத்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஐநூறு அறுநூறு பேஜ் இருக்கும். புக்ல நான் ரெண்டாவது இண்டெக்ஸ் பேஜ் கிளிக்கிறேன். அந்த இண்டெக்ஸ் பேஜ் வந்து ஐம்பது டு நூறுன்னு இருக்கு. சோ அந்த புக்ல என்ன நடந்திருக்கு, நான் இண்டெக்ஸ் பேஜ் கிழிச்சிருக்கேன், உள்ள ஐம்பது டு நூறு பேஜ் கண்டென்ட் அப்படியே இருக்கும். நம்ம டெலீட் பண்றது இப்படிதான். நம்ம ஒரு சர்ஃபேஸ் லெவலில் அதோட ஃபைலோட இண்டெக்ஸ் தான் டெலீட் பண்ணுவோம். சோ நீங்க வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கீங்க, நீங்க குரூப் மெம்பரா இருக்கீங்க, இல்லாட்டி குரூப் அட்மினா இருக்கீங்க, உங்க குரூப்ல ஒரு சிசாம் மெட்டீரியல் வந்திருக்கு, ஒரு சைல்ட் செக்ஷுவல் அபியூஸ் மெட்டீரியல் வந்திருக்குன்னா அந்த குரூப்ல இருக்க எல்லா மெம்பர்ஸும் responsible, equally responsible for that offence.
Okay.
அது நீங்க நீங்க சொன்ன மாதிரி ஆட்டோ டவுன்லோட் ஆயிருக்கும், எனக்கே தெரியாம எஸ்டி கார்டுல ஸ்டோர் ஆயிருக்கு, அந்த மாதிரி அவங்க சொல்ல முடியாது.
Okay.
நம்ம நார்மலா கேள்விப்பட்டிருப்போம், ப்ரௌசர் ப்ரௌஸ் பண்ணிட்டு அதை டெலீட் பண்ணதுன்னா பிரைவேட் ப்ரௌசர் யூஸ் பண்ணுவோம், இன்காக்னிட்டோ பிரைவேட் ப்ரௌசிங். இந்த பிரைவேட்ன்றது உங்க லோக்கல் கம்ப்யூட்டர்லயோ உங்க லோக்கல் மொபைல்லயோ அதோட ஹிஸ்டரி சேவ் ஆகாது. உங்க நோடல் ஏஜென்சி, உங்க ஏர்டெல், ஏர்செல், பிஎஸ்என்எல் அங்க சேவ் ஆகும், இந்தியன் டெலிகாம்ல சேவ் ஆகும், குளோபல் ஏஜென்சிஸ் நம்மள மானிட்டர் பண்ணிட்டு இருக்க எல்லாத்துலயுமே சேவ் ஆகும். So private browsing, Tor, V P N இந்த மாதிரி யூஸ் பண்றது எல்லாமே வந்து ஒரு லெவல் ஆஃப் Anonymity கொடுக்கும்.
Okay.
That's not completely anonymous. Yeah, private is private. நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் ஏதாச்சும் பர்சனலா மெசேஜஸோ சாட்ஸோ, சாட்ஸ் கூட ப்ராப்ளம் கிடையாது. வீடியோவோ ஆடியோவோ பண்றீங்கன்னா கீப் இன் மைண்ட் நம்ம பர்சனலா For example நீங்க சொன்ன மாதிரி end to end encrypted, one to one பேசிக்கிட்டு இருக்காங்க.
Okay.
பர்சனல் மெசேஜ் ஒரு பிட்வீன் ஹஸ்பண்ட் ஒய்ஃப், லவர்ஸ், இல்லாட்டி இண்டிவிஜுவல்ஸ் கான்ஃபிடென்ஷியல் இன்ஃபர்மேஷன் பேசுறாங்க.
Okay.
பட் நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க, சுத்தி ஒரு பத்து பேர் இருக்காங்க, அவங்ககிட்ட பேசணுன்றதை நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க.
சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன் சார்.
சார் இப்போ லேட்டஸ்டா Thanjavur ஐ சேர்ந்த விக்டர் அப்படின்ற நபருக்கு ஆயுள் தண்டனை கொடுத்திருக்காங்க. அதுவும் குறிப்பா அவரு வந்து ரெண்டு வருஷமா கிட்டத்தட்ட சிறுவர்கள் சிறுமிகளை வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்சு பாலியல் பலாத்காரம் செய்ய வச்சு அதை வீடியோவா எடுத்து இன்டர்நெட்ல சேல் பண்ணதா இல்ல ஷேர் பண்ணதாகவும் சொல்லப்படுது. அந்த கேஸ் ரிலேட்டடா தான் அவருக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. போக்சோ ஆக்ட் கீழே வழக்கு பதிவு செஞ்சு கொடுத்திருக்காங்க. அது என்ன இன்சிடென்ட் சார், எப்படி நடந்திருக்கு அந்த சம்பவம்?
ஓகே, இந்த டைப் ஆஃப் கேசஸ் எல்லாம் வந்து சிசாம்னு சொல்லுவாங்க, சைல்ட் செக்ஷுவல் அபியூசிவ் மெட்டீரியல்ஸ்னு சொல்லுவாங்க. அது ஒரு ஆடியோவா இருக்கலாம், ஒரு வீடியோவா இருக்கலாம், ஒரு போட்டோவா இருக்கலாம், அது ஒரு டெக்ஸ்ட் மெசேஜா கூட இருக்கலாம்.
ஓகே.
ஜென்ரலா நம்ம நமக்கு என்ன மிஸ்கன்செப்ஷன் இருக்குன்னா, அது ஒரு வீடியோவாவோ இல்லாட்டி ஒரு போட்டோவாவோ இருந்துச்சுன்னா தான் வந்து அது ஒரு சிசாம் மெட்டீரியல்னு. ஈவன் சில கேசஸ்ல அப்ராட்ல டெக்ஸ்ட் மெசேஜஸ் கூட இல்லாட்டி சில சேட் மெசேஜஸ் கூட சிசாம் கண்டென்ட்ஸா டேக் பண்ணிருக்காங்க.
குளோபலா இதுக்கு நிறைய நோடல் ஏஜென்சிஸ் ஒர்க் பண்ணிட்டு வராங்க.
ஓகே.
ஸோ இந்த கேஸ்லயுமே வந்து ஒரு குளோபல் ஏஜென்சி தான், இன்டர்போல்ல இருந்து ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு, இந்த மாதிரி இந்தியாவில சிசாம் யாரோ வியூ பண்ணிருக்காங்க அப்படின்னு வந்திருக்கு. அதே மேபி கவர்மெண்ட் வந்திருக்கும், government to state nodal agency வந்திருக்கும், அந்த இண்டிவிஜுவல் இருக்க ஜூரிஸ்டிக்ஷன்ல இருக்க ஸ்டேஷனுக்கு வந்திருக்கும், ரைட்? ஸோ அதுக்கு முன்னாடி அந்த கேஸ்ல அந்த இண்டிவிஜுவலுக்கு கூகுள்ல இருந்து அலர்ட் வந்திருக்கு, இந்த மாதிரி நீங்க வியூ பண்ற content something child sexual abuse material இருக்கிறது, ரைட்? ஸோ அதுல இருந்து ரெஃபர் பண்ணி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி, அதுல இருந்து வெளியே வந்துக்கோங்க, இல்லாட்டி அதை கண்டினியூ பண்ணாதீங்கிற மாதிரி ஒரு அலர்ட் மெசேஜ் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அது கூகுளோட பாலிசி. லேட்டரா லா என்ஃபோர்ஸ்மெண்ட் வந்து அவங்கள கொஸ்டின் பண்ணக்கூடாது, நீங்க ஏன் அவங்க
எது சார், கூகுள்ல இருந்து அலர்ட் வந்திருக்கா?
ஃபர்ஸ்ட் அந்த அந்த கேஸ்ல அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் கூகுள்ல இருந்து நோட்டிபிகேஷன் வந்ததாதான் கூகுள்ல இருந்து அவங்களுக்கு ஒரு நோட்டிபிகேஷன் வந்ததா தான் ரிப்போர்ட்ல இருக்கு இனிஷியலா.
கூகுள்ல இருந்து அலர்ட் வந்துச்சா சார்? யாருக்கு சார்? சம்பந்தப்பட்ட நபருக்கா இல்ல கவர்மெண்ட்டுக்கா?
இல்ல, இண்டிவிஜுவலுக்கு. முதல்ல அந்த இண்டிவிஜுவலுக்கு நீங்க இந்த மாதிரி நம்ம ஒரு ப்ரிவென்டிவ் மெஷரா சொல்லுவோம்ல, ஒரு ஒரு இடத்துக்கு போக கூடாதுன்னா தடுத்து வச்சிருப்போம், அந்த இடத்துக்கு மீறி போனாங்கன்னா நம்ம நிறுத்துவோம். அதே மாதிரி கூகுளுமே வந்து இவங்க ரெகுலரா அந்த மாதிரி கண்டென்ட் சர்ச் பண்றாங்க, அந்த மாதிரி கண்டென்ட் வியூ பண்றாங்க அப்படின்றப்ப, ஏன்னா அவரோட கேஸ்ல அவர் வந்து ஒரு சோசியல் நெட்வொர்க்கிங்ல இருந்திருக்காரு, ரைட்?
ஆமா. ஓகே.
ஒரு அடல்ட் ரிலேட்டட் டேட்டிங் சோசியல் நெட்வொர்க்கிங்ல இருந்திருக்காரு. அதுல இருக்க டிஸ்கஷன்ஸ்ல இந்த மாதிரி கீவேர்ட்ஸ் வந்திருக்கு, right?
சரி.
C SAM child sexual abuse related keywords வந்திருக்கு.
okay.
அதை கூகுளும் மானிட்டர் பண்ணிருக்காங்க, அந்த வெப்சைட்டும் மானிட்டர் பண்ணிருக்காங்க.
ஓகே.
அந்த வெப்சைட்டும் மானிட்டர் பண்ணி ரெண்டு பேர்ட்ட இருந்துமே இவருக்கு ஒரு நோட்டிபிகேஷன் மாதிரி வந்திருக்கு, சேயிங் that நீங்க இந்த மாதிரி ஒரு அபியூசிவ் கண்டென்ட் பாக்குறீங்க, ஆர் நீங்க வச்சிருக்கீங்க, வியூ பண்றீங்க, அதை வந்து you just come out of that, இல்லாட்டி அதை வந்து நீங்க யூஸ் பண்ணாதீங்கிற மாதிரி ஒரு நோட்டிபிகேஷன் வந்திருக்கு.
okay. சரி.
அதுக்கப்புறம் அவரை அதுக்கப்புறம் அவர் அல அலர்ட் ஆகி என்ன நம்ம ரெகுலரா என்ன பண்ணுவாங்க, அலர்ட் ஆனதுக்கு அப்புறம் அவங்க வந்து டெலீட் பண்றதுக்காக பாத்துருக்காங்க.
அதுக்கப்புறம் அவரு அலர்ட் ஆயிட்டாரா?
அந்த அவர் அவர் யூஸ் பண்ற மொபைல் இல்லாட்டி அவர் யூஸ் பண்ற Laptop, எந்த டிவைஸ் வழியா அதை லாகின் பண்ணி யூஸ் பண்றாங்களோ அதுல இருக்க நார்மலா என்ன பண்ணுவாங்க, ப்ரௌசிங் ஹிஸ்டரி டெலீட் பண்ணுவாங்க.
Okay.
ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அவர் எடுத்து வச்ச வீடியோஸ் வீடியோஸோ போட்டோ ஸ்னாப்ஷாட்ஸோ மொபைல்ல இருந்து டெலீட் பண்ணுவாங்க. மேபி அவங்களுக்கு ஃபியூச்சர்ல தேவைன்னா ஒரு ஏதோ ஒரு கூகுள் டிரைவ்லயோ எதுலயோ Backup எடுத்து வச்சுட்டு அவங்க பர்சனல் டிவைசஸ்ல டெலீட் பண்ணுவாங்க.
Okay.
சம்டைம்ஸ் டிவைஸ்ல டெலீட் பண்ணுவாங்க, டிவைஸை ஃபார்மேட் பண்ணுவாங்க, டிவைஸை சம்டைம்ஸ் மாத்த கூட செய்வாங்க, மொபைல் டிவைஸோ லேப்டாப்பையோ மாத்த கூட செய்வாங்க. பட் இவர் கேஸ்ல நடந்தது இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் தான் பண்ணியிருக்காரு. பட் அவர் Expect பண்ணாம ஆஃப்டர் இயர் நீங்க சொன்ன மாதிரி ஒரு லாங் கேப்புக்கு அப்புறம் அவருக்கு நோட்டிபிகேஷன் வந்திருக்கு லோக்கல் லா என்ஃபோர்ஸ்மெண்ட்ல இருந்து, இந்த மாதிரி நீங்க சிசாம் கண்டென்ட் வியூ பண்ணிருக்கீங்க, வச்சிருக்கீங்க அப்படின்னு.
Okay.
அவரை வந்து he was on the safer side, நம்ம தான் எல்லாத்தையுமே டெலீட் பண்ணிட்டோம்ல, நம்மகிட்ட எதுவும் எவிடன்ஸ் இல்ல இல்ல. பட் போலீஸ் அவங்க ரிப்போர்ட் லா என்ஃபோர்ஸ்மெண்ட்லயோ போலீஸ் வந்து அவங்க ரிப்போர்ட் கொடுக்குறப்ப கிளியரா அவங்க வந்து ப்ரிசைஸா கொடுத்துருவாங்க.
Okay.
ஆக்சுவலி இதே மாதிரி ஒரு கேஸ் சில லா என்ஃபோர்ஸ்மெண்ட் நம்ம இங்க தமிழ்நாடுல இருக்க லா Enforcement லாக்டவுன்ல பார்த்தாங்க.
Okay.
நாங்களும் சில நேரம் போலீஸ்க்கு இந்த மாதிரி எவிடன்சஸ் கேதர் பண்றது இந்த மாதிரி ஒர்க்லாம் சப்போர்ட் பண்ணுவோம்.
Okay.
So அப்போ அவங்க ஒரு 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 சீனியர் ஆஃபீஸர் எங்களுக்கு டீடைல்ஸ் சொன்னார், இது வந்து இன்டர்போல்ல இருந்து இந்த வந்திருக்கு இதோட டீடைல்ஸ்.
ஓ!
ஸோ லாக்டவுன்ல இந்த கேண்டிடேட் இந்த இண்டிவிஜுவல் ஃபேஸ்புக்ல ஒரு வீடியோ பார்த்திருக்காரு, பதிமூணு நிமிஷம் ஒரு வீடியோ இருக்கு. அந்த வீடியோவுக்கு இந்த ஃபைல் வீடியோ பார்த்துட்டு அவர் கம்ப்யூட்டர்ல டவுன்லோட் பண்ணி வச்சிருக்காரு. டவுன்லோட் பண்ணி யாருக்கோ ஜிமெயிலையோ இன்ஸ்டன்ட் மெசேஞ்சர்லயோ யாருக்கோ அனுப்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த ட்ரேசஸ் எல்லாம் டெலீட் பண்ணிருக்காரு. இதை time by time line by time line, for example two thousand seventeen January twenty நடந்துருந்துச்சுன்னா எந்த டைம் எந்த கம்ப்யூட்டர்ல யூஸ் பண்ணீங்க, என்ன இன்டர்நெட் வச்சிருந்தீங்கன்ற வரைக்கும் complete evidence. Because court proceedings போறப்ப அப்பனண்ட்டும் டிஃபெண்ட் பண்ணுவாங்க.
ஸோ அதனால கம்ப்ளீட்டா டிஜிட்டல் எவிடன்ஸ், ஃபோரன்சிக்கலி சவுண்ட் எவிடன்ஸ்னு சொல்லுவோம். எவிடன்ஸ் அந்த ஃபைல் யார் எடுத்தாங்க, எப்ப டவுன்லோட்.
ஓகே. இல்ல சார், இப்ப நார்மலா இப்போ ஒரு இல்ல சார், இப்ப நார்மலா ஒரே ஒரே ஒரு சார், இப்ப நார்மலா ஒரு ஃபைலை டவுன்லோட் பண்ணி நம்ம அதை ஷேர் பண்ணிட்டு அதை டெலீட் பண்ணாலுமே அந்த டேட்டாவை ரெக்கவர் பண்ண முடியுமா?
சார், ஃபைல் டவுன்லோடிங், ஃபைல் டெலிஷனுக்கு நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். ஒரு பெரிய புக் எடுத்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஐநூறு அறுநூறு பேஜ் இருக்கும். புக்ல நான் ரெண்டாவது இண்டெக்ஸ் பேஜ் கிளிக்கிறேன். அந்த இண்டெக்ஸ் பேஜ் வந்து ஐம்பது டு நூறுன்னு இருக்கு. ஸோ அந்த புக்ல என்ன நடந்திருக்கு, நான் இண்டெக்ஸ் பேஜை கிழிச்சிருக்கேன், உள்ள ஐம்பது டு நூறு பேஜ் கண்டென்ட் அப்படியே இருக்கும். மோஸ்ட்லி டிஜிட்டல் எவிடன்ஸ்ல நம்ம டெலீட் பண்றது இப்படிதான். நம்ம ஒரு சர்ஃபேஸ் லெவலில் அதோட ஃபைலோட இண்டெக்ஸ் தான் டெலீட் பண்ணுவோம். அந்த ஃபைல் இன்டாக்டா இருக்கும். அதுக்கு என்ன number of recovery tools, complicated tools இருக்கு, மிக்சர் டூல்ஸ் இருக்கு.
ஓகே.
அந்த டூல்ஸை வச்சு ரெக்கவரி பண்ணிடலாம். ஸோ நம்ம டெலீட் பண்றது சில நேரம் ஷிஃப்ட் டெலீட் பண்ணுவோம், ரீசைக்கிள் பின்ல போய் டெலீட் பண்ணுவோம்.
ஓகே.
இதான் நமக்கு தெரிஞ்ச மேக்ஸிமம், ரைட்?
இல்ல சார், இப்ப நார்மலா வாட்ஸ்அப்ல ஒரு வீடியோ வருது, அந்த வீடியோவை நம்ம வந்து அன்வான்ட் வீடியோ வருது, அதை பார்த்துட்டு இல்ல அது ஆட்டோமேட்டிக்கா டவுன்லோட் ஆப்ஷன்லாம் ஆன்ல தான் இருக்கும்.
ம்
ஸோ அது மொபைல்ல டவுன்லோட் ஆகுது, அதை டெலீட் பண்றாங்க.
ம்
அதுக்கப்புறமா அதையும் நம்மளால மானிட்டர் பண்ணி அதை வந்து அந்த இன்ஃபர்மேஷன்லாம் கேட்ச் பண்ண முடியுமா?
ஆ முடியும் சார். இது மாதிரி இது மாதிரி கேசஸ் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வாட்ஸ்அப்ல ரொம்ப ட்ரெண்டிங்கா வந்துச்சு. ஸோ நீங்க வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கீங்க, நீங்க குரூப் மெம்பரா இருக்கீங்க, இல்லாட்டி குரூப் அட்மினா இருக்கீங்க, உங்க குரூப்ல ஒரு சிசாம் மெட்டீரியல் வந்திருக்கு, ஒரு சைல்ட் செக்ஷுவல் அபியூஸ் மெட்டீரியல் வந்திருக்குன்னா அந்த குரூப்ல இருக்க எல்லா மெம்பர்ஸும் responsible, equally responsible for that offence.
ஓகே.
அது நீங்க நீங்க சொன்ன மாதிரி ஆட்டோ டவுன்லோட் ஆயிருக்கும், எனக்கே தெரியாம எஸ்டி கார்டுல ஸ்டோர் ஆயிருக்கு, அந்த மாதிரி அவங்க சொல்ல முடியாது.
ஓகே.
ஒரு ஆர்ம்ஸ், அமுனிஷன்ஸ், ஒரு அபியூசிவ் சப்ஸ்டன்ஸ் கையில வச்சிருக்க மாதிரி சிசாம் மெட்டீரியல்ஸ் கையில வச்சிருக்கிறதுமே இது குளோபல் அஃபென்ஸ்.
ஓ.
இன்னொன்னு நேஷனல் கிடையாது. சில கண்ட்ரீஸ்ல வந்து நம்ம தெரியும் போர்னோகிராஃபி ரிலேட்டட் கண்டென்ட்ஸை பார்ஷியலா அவங்க வந்து அத்தரைஸ் பண்ணி வச்சிருப்பாங்க, வியூ பண்றதோ ஸ்ட்ரீம் பண்றதோ. பட் குளோபலா சைல்ட் செக்ஷுவல் அபியூஸ் ரிலேட்டட் என்ன கண்டென்ட் இருந்தாலுமே it's offensive.
ஓகே.
நீங்க பார்த்த இந்த கேஸ்ல பார்த்த மாதிரி தான் ஃபர்ஸ்ட் மேபி நான் பெயிலபிள் அஃபென்ஸா இருக்கும், அதுக்கப்புறம் லைஃப் டைம் இது இம்ப்ரிசன்மெண்ட் வரைக்கும் இருக்கும் பனிஷ்மெண்ட்ஸ்.
ஓ. ஓகே. இப்போ நார்மலா இப்போ பான் சைட்ஸ் பாக்குறவங்க, பான் வீடியோஸ் பாக்குறவங்க, அவங்க லீ அந்த விபிஎன் போட்டோ இல்ல வேற விதமா இந்த மாதிரியான சைல்டு அபியூஸ் ரிலேட்டடான வீடியோ பார்த்தாலுமே அதுவுமே அஃபென்ஸ் தான் இல்லையா சார்?
ஆமா, அந்த நீங்க நீங்க அந்த மாதிரி சைட்ஸை திருப்பி இந்த மாதிரி சைட்ஸ்ல சில ஒர்க் பண்றவங்க, ரிசர்ச் பண்றவங்க கேட்டீங்கன்னா தெரியும். அந்த மாதிரி சைட்ஸ்ல majority use ninety nine percentage of content normal கண்டென்ட்டா இருக்கும்.
Okay.
ஒரு ஒன் பர்சன்ட் கண்டென்ட் சில டைம் சைட்ல இருந்தே அப்லோட் பண்ணிருக்கலாம். சைட்ல For example இந்த இண்டிவிஜுவல் ஒரு மெம்பர்ஷிப் வச்சிருக்கலாம் சைட்ல, அவர் அதுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கலாம்.
Okay.
அந்த சைட்டுக்கு ஒரு பாலிசி இருக்கும்.
Okay.
அது வந்து பான் கண்டென்ட் ரிலேட்டட் வியூ பண்ற சைட்டா இருந்தாலுமே வந்து அவங்க பாலிசி வச்சு இந்த அந்த கண்டென்ட்டை ரிமூவ் பண்ணிடுவாங்க.
ஓ.
ரிமூவ் பண்ணலைன்னா நம்ம சொன்ன மாதிரி இன்டர்போல், எஃப்பிஐ அந்த மாதிரி nodal agencies, global nodal agencies அவங்கள மானிட்டர் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஓகே.
இது எல்லாத்துக்குமே நாங்க டெக்னிக்கல் டேர்ம்ஸ்ல சில கீவேர்ட் சொல்லுவோம், ஹேஷஸ்னு சொல்லுவோம். ஒரு ஃபைல் என்னன்னா
இப்ப நம்ம பாக்குறதையுமே மானிட்டர் பண்ணிட்டு இருப்பாங்களான்னு கேக்குறேன்.
ஆமா சார், நீங்க பாக்குறது ஃபார் எக்ஸாம்பிள் உங்க ப்ரௌசிங் ஹேபிட்ஸ், நீங்க என்ன ஃபைல் வியூ பண்றீங்க, என்ன டவுன்லோட் பண்றீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம நார்மலா கேள்விப்பட்டிருப்போம், ப்ரௌஸ் ப்ரௌஸ் பண்ணிட்டு அதை டெலீட் பண்ணதுன்னா பிரைவேட் ப்ரௌசர் யூஸ் பண்ணுவோம், இன்காக்னிட்டோ பிரைவேட் ப்ரௌசிங். இந்த பிரைவேட்ன்றது உங்க லோக்கல் கம்ப்யூட்டர்லயோ உங்க லோக்கல் மொபைல்லையோ அதோட ஹிஸ்டரி சேவ் ஆகாது. உங்க நோடல் ஏஜென்சி, உங்க ஏர்டெல், ஏர்செல், பிஎஸ்என்எல் அங்க சேவ் ஆகும், இந்தியன் டெலிகாம்ல சேவ் ஆகும், குளோபல் ஏஜென்சிஸ் நம்மள மானிட்டர் பண்ணிட்டு இருக்க எல்லாத்துலயுமே சேவ் ஆகும். So private browsing, Tor, V P N இந்த மாதிரி யூஸ் பண்றது எல்லாமே வந்து ஒரு லெவல் ஆஃப் அனானிமிட்டி கொடுக்கும்.
ஓகே.
That's not completely anonymous.
O, incognito mode இந்த மாதிரி பிரைவேட் ப்ரௌசர் யூஸ் பண்ணாலுமே அந்த டேட்டாவை கவர்மெண்டால எடுக்க முடியும்.
கவர்மெண்டாலும் எடுக்க முடியும். அதுக்கு அப்ரோப்ரியேட்டான டூல்ஸ் இருக்கு. நாங்க சில டூல்ஸ் அண்ட் டெக்னிக்ஸ் ஃபாரன்சிக்ஸ்ல யூஸ் பண்ணுவோம், கமர்ஷியல் டூல்ஸ். அந்த டூல்ஸ்ல இந்த லேப்டாப் கொடுத்தாங்கன்னா last three three years four years என்ன நார்மல் ப்ரௌசிங் பண்ணிருக்காங்க, என்ன பிரைவேட் ப்ரௌசிங் பண்ணிருக்காங்க, not to hundred percentage, very மினிமலா அந்த அட்லீஸ்ட் அந்த யூஆர்எல் என்ன வெப்சைட் விசிட் பண்ணிருக்காங்களாச்சும் தெரியும்.
ஓகே
அதுல வியூ வியூ பண்ண போட்டோவோ ஆடியோவோ குக்கீஸ்ல கேஷ்ல இருக்காது. பட் என்ன வெப்சைட் விசிட் பண்ணிருக்காங்கன்றது இருக்கும்.
ஓகே சார், இப்போ நம்ம வந்து லைட்டா டைவர்ட் ஆன மாதிரி இருக்கு. அந்த கேஸ் பத்தி சொல்லுங்க சார். லாக்டவுன்ல அந்த கேஸ் பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க.
ஆமா, அந்த அந்த கேஸ் பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணணும். அதுல லைக் அந்த இண்டிவிஜுவல் மேபி அந்த அஃபென்ஸ் கேரளால நடந்திருக்கு. கேரளால அந்த individual he was just viewing
அதுல என்ன சார் நடந்துச்சு ஆக்சுவலா?
ஃபேஸ்புக்ல ஒரு குரூப்ல இருக்காரு அவரு. அந்த குரூப்ல அந்த group that was a closed group. அந்த குரூப்ல இந்த மாதிரி அபியூசிவ் மெட்டீரியல்ஸ் போடுறாங்க.
ஓகே
டிபிக்கலா சிசாம் ரிலேட்டட் மெட்டீரியல்ஸ் தான் நிறைய ஷேர் பண்றாங்க. ஸோ அந்த குரூப்ல அந்த வீடியோ பார்த்திருக்காரு. Maybe out of interest அதை வந்து டவுன்லோட் பண்ணி சேவ் பண்ணி வச்சிருக்காரு.
okay
அந்த பன்னெண்டு நிமிஷம் வீடியோவை ரைட் கிளிக் பண்ணி, நமக்கு தெரியும்ல ஃபேஸ்புக் டவுன்லோடர் ஆப் அந்த மாதிரி இதுல
ஓகே. ஃபேஸ்புக்ல வந்த ஒரு வீடியோவை டவுன்லோட் பண்ணி சேவ் பண்ணி வச்சிருக்காரு.
ஃபேஸ்புக்ல ஒரு closed group, common public group கிடையாது, ஒரு க்ளோஸ்டு குரூப்ல வந்து வீடியோவை டவுன்லோட் பண்ணி சேவ் பண்ணி வச்சிருக்காரு. அவர் டிவைஸ்ல சேவ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த வீடியோவை ரீடிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. சொல்ற மாதிரி அவருக்கு ரிலவெண்டா இருக்க குரூப்ஸ்ல இதுல மெயில்ல ஷேர் பண்றது, பென்டிரைவ்ஸ்ல காப்பி பண்ணி ஷேர் பண்றது, இந்த மாதிரி ரீடிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
சரி.
இதை குளோபலா வெரிஃபிகேஷன்ல என்ன பண்ணுவாங்கன்னா வந்து சில நோடல் ஏஜென்சிஸ் இருக்காங்க. குளோபலா எடுத்துக்கிட்டீங்கன்னா விஐசின்னு ஒரு குரூப் இருக்கு, ப்ராஜெக்ட் விக்னு சொல்லி, விஐசி, ரைட்.
Okay
ஸோ இவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரி சைல்ட் செக்ஷுவல் அபியூஸ் மெட்டீரியல்ஸ் குளோபலா எங்கெங்க இருக்கு, இன்டர்நெட்ல எங்கெங்க இருக்கோ அதோட டெக்னிக்கல் டீடைல்ஸ் நாங்க ஹேஷ்னு சொல்லுவோம், அதோட சிக்னேச்சர்னு சொல்லுவோம்.
okay
அந்த சிக்னேச்சர்ஸ்லாம் மொத்தமா கலெக்ட் பண்ணி அவங்க ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு வருவாங்க. ஃபார் example இப்போ நீங்க உங்க கம்பெனில ஒரு நூறு பேர் வேலை பார்க்குறாங்க, இன்னைக்கு சர்ச் பண்ணிருக்காங்கன்னா இன்னைக்கு உங்க கம்பெனில அந்த ப்ராஜெக்ட் விக்கோட டேட்டா பேஸ் இருக்கு, அவங்களோட டைப் பண்ணிருக்காங்க, இல்லாட்டி உங்க லோக்கல் லா என்ஃபோர்ஸ்மெண்ட் அதோட டைப் பண்ணிருக்காங்கன்னா இன்னைக்கு நீங்க ப்ரௌஸ் பண்ண பத்தாயிரம் வெப்சைட்ஸ்ல எந்த ரெண்டு வெப்சைட் சிசாம் ரிலேட்டட் வெப்சைட், எந்த ஆடியோவோ வீடியோவோ நீங்க சர்ச் பண்ணதுல சிசாம் ரிலேட்டட் இருக்குன்றதை ஐடென்டிஃபை பண்ண முடியும்.
okay ah
ப்ரொவைடட் ஒரு டிஸ்க்ளைமர், அந்த கம்பெனி வந்து ஏதாச்சும் security tools or anonymity tools, ஒரு விபிஎன்ஓ இல்லாட்டி ஒரு டார் மாதிரி அனானிமஸ் டூல்ஸ் யூஸ் பண்ணா கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்.
okay
நான் சொன்ன மாதிரி ஃபுல் எவிடன்ஸ் கிடைக்காது, அட்லீஸ்ட் லிங்க்ஸ் யூஆர்எல்ஸ் மாதிரி கிடைக்கும்.
ஓகே
ஸோ அப்படிதான் அவர் ஐடென்டிஃபை பண்ணிருக்காங்க. ஐடென்டிஃபை பண்ணி அவர் வந்து டிஃபெண்ட் பண்ணியிருக்காரு என்கிட்ட இந்த வீடியோஸ் போட்டோஸ்லாம்.
okay. எந்த சைட்டுக்கு போனீங்கன்றதை செக் பண்ணிக்கலாம்.
ஆமா, அது வந்து ஜஸ்ட் கோர்ட் ஆஃப் லால ப்ரூவ் பண்ற அளவுக்கு ஆத்தென்டிக்கான எவிடன்சஸ் நம்ம எடுக்கலாம்.
ஓகே ஓகே. அதுக்கப்புறம் அவரு வந்து நான் அதெல்லாம் பண்ணல அப்படின்னு டிஃபெண்ட் பண்ணாரா?
ஆமா, டிஃபெண்ட் பண்ணோன்னே இவங்க லா என்ஃபோர்ஸ்மெண்ட் சைட்ல இருந்து அவங்க கிட்ட இருந்து எவிடன்சஸ் காமிச்சாங்க. நீங்க எந்த டிவைஸ் வழியா என்ன என்ன லாகின் பண்ணிருக்கீங்க, எந்த வீடியோ நீங்க டவுன்லோட் பண்ணிருக்கீங்க, அது வந்து நீங்க ஆன்லைன்ல டவுன்லோட் பண்ண வீடியோவா இல்லாட்டி உங்க மொபைல் போன்ல எடுத்து நீங்க அப்லோட் பண்ண வீடியோவா, கம்ப்ளீட்டா அது டைம் லைன் போட்டுருவாங்க. எந்த டேட் எடுத்தீங்க, எத்தனை காப்பி அனுப்புனீங்க, ஜிமெயில்ல எங்கெங்க வச்சிருக்கீங்க, சோஷியல் மீடியாஸ்ல எங்கெங்க போட்டீங்க, உங்க கம்ப்யூட்டர்ல டெஸ்க்டாப்லயோ இல்ல டவுன்லோட்ஸ் ஃபோல்டர்லயோ வச்சிருந்து எப்ப டெலீட் பண்ணீங்க, இதெல்லாமே கம்ப்ளீட்டா ஒரு டைம் லைன் மாதிரி போட்டு கொடுத்துருவாங்க. எத்தனை லொகேஷன்ஸ்ல எவிடன்ஸ் இருந்துச்சு, இப்ப எத்தனை இருக்கு, இப்ப எதுவுமே இல்லைன்னா இருந்தது உண்டான ப்ரூஃப். ஸோ அதோட கண்டினியூஷனா தான் வந்து அவர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு? அவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா?
ஆமா, அவர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
ஓகே.
அரெஸ்ட் பண்ணி லா சூட் பண்ணிருக்காங்க. நார்மலா நமக்கு தெரியும்ல, ஜெனரல் செக்ஷன்ஸ் இருக்கும்ல.
இப்ப அதே தான், இப்ப அதே மாதிரியான இன்சிடென்ட் தான் இப்பவும் நடந்திருக்கா?
இவ இவருக்கு அதே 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 சம்பவம் தான். அவர் வந்து அதுல நீங்க படிச்சிருப்பீங்க, அவர் வந்து ஒரு ரிசர்ச் கம்யூனிட்டில இருக்கிறவர், பிஹெச்டி பண்றவர். ரைட்? இப்ப நான் நானுமே இந்த கம்யூனிட்டில பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கேன். இந்த ரிலேட்டட் சைல்ட் செக்ஷுவல் அபியூஸ் மெட்டீரியல்ஸை ப்ரிவென்ட் பண்றதுக்கு நாங்க சில பிஹெச்டி ஆக்டிவிட்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே, ஆமா ஆமா.
ஸோ அவர் வந்து பிஹெச்டி கேண்டிடேட்னால அவருக்கு தெரியும், லைக் என்ன மாதிரி சர்ச் பண்ணலாம், எங்க போய் எடுக்கலாம், சர்ச் பண்ணிருப்பாங்க. மாட்டிக்காம எப்படி சர்ச் பண்றது, இந்த மாதிரி சர்ச் பண்ணி ஏதோ ஏதோ ஒரு வெப்சைட்ல எடுத்திருக்காரு. அதுல இன்னொரு வெப்சைட்டையும் டேக் பண்ணிருக்காங்க, ஒரு சோசியல் நெட்வொர்க்கிங் வெப்சைட், ஒரு adult Dating website take பண்ணிருக்காங்க.
ஓகே okay.
அந்த வெப்சைட்லயே ஒரு மெம்பர்ஷிப் வச்சிருக்காரு. அந்த வெப்சைட்ல போய் இவர் ரெகுலரா ஆக்டிவிட்டி பண்ணிருக்காரு. மேபி மத்தவங்களோட சேட் பண்றது, பார்ட்டிசிபேட் பண்றது.
ஓகே.
அதுல இவரோ இவரோட ஆப்போனண்டோ இவர் கம்யூனிட்டில இருக்க மெம்பர்ஸ் வந்து they were sharing child sexual abuse materials. It can be a video, audio, photo. Mostly ஒரு போட்டோவாவோ இல்லாட்டி ஒரு வீடியோவாவோ தான் இருக்கும். பட் அது ரிலேட்டட் டீடைல்ஸ் கம்ப்ளீட்டா அந்த எவிடன்ஸ் ரிலேட்டட் டீடைல்ஸ் எதுவுமே வராது. அது ஹைலி கான்ஃபிடென்ஷியல்.
அந்த அந்த பிரைவேட் ஆப் மூலமா வீடியோஸ் ஷேர் பண்ணிருக்காரா?
ஆமா, அதுல ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம வாட்ஸ் இப்போ ரெண்டு பேருமே இன்ஸ்டாகிராம்ல இருக்கோம்னா இன்ஸ்டாகிராம்ல நம்ம ஷேர் பண்ணிருப்போம் ஒரு போட்டோவோ வீடியோ, இன்ஸ்டா சேட்ல ஷேர் பண்ணிருப்போம், இல்லாட்டி மெசேஜஸ் ரீல்ஸ்ல சேட் பண்ணிருப்போம். அதே மாதிரி அந்த வெப்சைட்ல அவர் கண்டென்ட் ஷேர் பண்ணிருக்காரு.
Okay
ஷேர் பண்ண கண்டென்ட்ல ஒரு கிளைம் என்னன்னா இவர் வந்து கிரியேட் பண்ணி ஷேர் பண்ணிருக்காரு.
okay
ஃபார் எக்ஸாம்பிள் அந்த கேஸ்ல பாத்திருப்பீங்க, ஒரு நெய்பர்ஹுட்ல இருக்க சில்ட்ரன்ஸை கூப்பிட்டு அபியூஸ் பண்ணி சம் சார்ட் ஆஃப் ட்ரக்ஸ் மாதிரி மெடிசின்ஸ் கொடுத்து அவங்கள வந்து செடியூஸ் பண்ணி போட்டோஸ் எடுத்ததா போட்டிருக்கு அதுல. ஸோ அப்படின்றப்ப அவர் எடுத்த அந்த போட்டோவோ அந்த வீடியோவோட சோர்ஸ் வந்து அவரோட டிவைஸா இருக்கும், அவரோட மொபைல், அவரோட கேமரா, அதோட ட்ரேசஸ் அந்த எவிடன்ஸ் அந்த ஃபைல்ஸ்ல இருக்கும்.
okay
ஸோ அதை வச்சுதான் இவர் எடுத்த இவர் இந்த மொபைல்லையோ இந்த கேமராலையோ அதை எடுத்திருக்காருன்றதை ப்ரூவ் பண்ணிருப்பாங்க, ஆத்தென்டிக்கா வெரிஃபை பண்ணி ப்ரூவ் பண்ணி.
okay.
இப்போ வந்து இது got the root cause. For example அவரை பிடிச்சிருக்காங்க, இந்த case might not be closed. So இவர் யார் யாருக்கு இங்க லோக்கல்ல ஷேர் பண்ணிருக்காரு, மேபி ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல போட்டிருக்காரு, ஒரு டெலிகிராம். மோஸ்ட்லி இந்த மாதிரி பண்றவங்க வாட்ஸ்அப்ல இருக்க மாட்டாங்க, டெலிகிராம்ல இருப்பாங்க. சிக்னல் இன்னொரு சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம் இருக்கு, அதுல இருப்பாங்க. அதுல கொஞ்சம் அனானிமிட்டி இருக்கும், யார் அட்மின் யார் Post பண்ணிருக்காங்கன்றது தெரியாம இருக்கும்.
Okay.
பட் ஆனாலும் இப்ப அந்த டெலிகிராம்ல ஒரு குரூப்ல இருந்துச்சுன்னா டெலிகிராமோட நோடல் ஏஜென்சிக்கு இங்க லா என்ஃபோர்ஸ்மெண்ட் நோட்டீஸ் அனுப்பிச்சிருப்பாங்க, இந்த யூசர் இந்த மாதிரி சிசாம் மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்றாங்க, இவங்க ரிலேட்டட் டீடைல்ஸ் கொடுங்க, இந்த குரூப் ரிலேட்டட் டீடைல்ஸ் கொடுங்கன்னு இந்நேரம் ஆல்ரெடி போயிருக்கும் அவங்களுக்கு நோடல் ஏஜென்சிஸ்க்கு நோட்டிபிகேஷன் போயிருக்கும்.
இப்ப நீங்க நார்மலா சொல்றீங்க, இப்ப வாட்ஸ்அப்ல எனக்கு தெரியாமலேயே அது டவுன்லோட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றதெல்லாம் ஏத்துக்க மாட்டாங்களா சார்? அதுவுமே அஃபென்ஸ் தானா?
இல்ல சார், அதான் நம்ம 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 நேட்டிவ் சினாரியோல எடுத்துக்கோங்க. இப்ப நீங்க போறீங்க, அவங்க உங்க நீங்க ஒரு ஷாப்பிங் போறீங்க, உங்க யாரோ தெரியாம உங்க வண்டியில ஒரு பைய வச்சிருக்காங்க, அதுல ஒரு டிஃபன் பாக்ஸ் வெடிகுண்டு இருக்கு. அந்த இடத்துல நம்ம கிளைம் என்ன இருக்கும்? சார் எனக்கு தெரியாம வண்டிக்குள்ள வச்சிட்டாங்க சார், டிக்கில வச்சிட்டாங்க, ரூஃப்ல வச்சிட்டாங்கன்னு சொல்லுவோம். பட் லா என்ஃபோர்ஸ்மெண்டோட கிளைம் என்ன? நான் உங்களை பிடிக்கிறப்ப உங்க கையில இருந்துச்சு, அது உங்களுக்கு தெரிஞ்சு வந்துச்சு தெரியாம வந்துச்சு, நீங்க கில்ட்டியா இருந்தீங்கன்னா நீங்க கோர்ட்ல ப்ரூவ் பண்ணிக்கோங்க. நீங்க கில்ட்டின்றதை கோர்ட்ல ப்ரூவ் பண்ணுங்க. ரைட்? என்னோட இருந்துச்சு, உங்ககிட்ட ஒரு அஃபென்சிவ் மெட்டீரியல் இருக்கு, நான் உங்களை இந்த செக்ஷன்ஸ்ல சார்ஜ் பண்றேன், அரெஸ்ட் பண்றேன். ஆமா.
நார்மலா காமன் மேனுக்கு இருக்கக்கூடிய ஒரு டவுட்டா இருக்கு என்ன அப்படின்னா, இப்போ நார்மலாவே வந்து இப்போ நீங்க இதெல்லாம் சொல்லும் போது எனக்கு அந்த கேள்வி வருது. ரொம்ப ரொம்ப பழைய கேள்விதான் வைங்களேன். இப்ப வீடியோ கால்ல பேசுறாங்க, ஒரு ஆணும் பெண்ணும் வீடியோ கால்ல பேசுறாங்க அப்படின்னும் போது அந்த வீடியோலாம் சேஃபா?
ஆமா.
நான் கொஞ்சம் பிரைவேட்டா சாட் பண்ணுவேன், அதெல்லாம் சேஃபா இருக்குமா?
ஆ.
நான் வந்து அப்படி சாட் பண்றது சரியா?
ஓகே. ஒரு ஆப்ல for example one to one அவங்க சேட் பண்றாங்க, மேபி பர்சனல் சேட் பண்றாங்க. நீங்க சொன்ன மாதிரி பர்சனலா அவங்க சில வீடியோஸ் சேட் பண்றாங்க, வீடியோ சேட் பண்றாங்க, வீடியோஸ் கொடுக்கணும்.
அப்படி
அந்த வீடியோ மோஸ்ட்லி அந்த சோஷியல் மீடியா ஆப்ல லைவா ஸ்ட்ரீம் ஆகிட்டு இருக்கும். அந்த social media app they have the complete control. அவங்க அதை சேவ் பண்ணலாம், ரெக்கார்ட் பண்ணலாம், ஸ்டோர் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம்.
ஓகே
ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க அதே மொபைல்ல ஒரு மொபைல் ஆப் யூஸ் பண்றீங்க, ஒரு தேர்ட் பார்ட்டி ஆப் யூஸ் பண்றீங்க. இப்போ நான் நிறைய ஃப்ராட் பார்ப்போம், ஃபேக் லோன் ஃப்ராட்லாம் பார்ப்போம். ஸோ அந்த ஆப்புக்கு உங்க மொபைலோட எஸ்டி கார்டுக்கோ இல்ல உங்க மொபைலோட கேமரா லைவ் ஸ்ட்ரீமிங்கோ ஆக்சஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கே தெரியாம அதை பேக்ரவுண்ட்ல லைவா ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம நம்ம யூஸ் பண்ற ஸ்மார்ட் போன்ல இப்போ ஒரு நூறு நூத்தி பத்து ஆப் வச்சிருக்கோம்னா ஒரு பத்து ஆப்புக்கு எஸ்எம்எஸ் பெர்மிஷன் இருக்கும்.
ஓகே
பெர்மிஷன்னா என்ன? உங்க நாலேஜ் இல்லாம ஒரு எஸ்எம்எஸ் அனுப்பலாம், டெலீட் பண்ணலாம், வியூ பண்ணலாம். ஸோ அதே தான் இந்த மாதிரி மல்டிமீடியா ஃபைல்ஸ் லைவ் ஸ்ட்ரீமிங்க்கும் அப்ளிகபிள். ஸோ அதனால மொபைல்ல பண்றாங்கன்னா வந்து அவங்க it's it's not highly recommended.
ஓகே. இல்ல இப்போ வாட்ஸ்அப்ல என் டு என்கிரிப்ஷனு அதுல சேவ் ஆகாத டேட்டா அப்படின்னு சொல்றாங்கல்ல சார், அது அது கரெக்டா?
Individual ஏன்னா வந்து ம். ஆமா, WhatsApp end to end encryption is அது
அது அப்படின்னா அது சேஃப் தானே?
ஃபேக்சுவலி அது கரெக்ட் தான். Maybe for example sender to receiver அந்த மெசேஜஸும் அந்த வீடியோஸும் வந்து என்கிரிப்ட் ஆகுது. ஸோ இந்த மாதிரி நம்ம நம்ம பார்க்குற அந்த அடல்ட் ரிலேட்டட் கேசஸ்ல என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சைடு ஒருத்தவங்க ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்கப்ப இன்னொரு சைடு இன்னொருத்தவங்க they will be turning on the screen record, screen record பண்ணி வியூ பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இல்லாட்டி அந்த இண்டிவிஜுவலே ஸ்கிரீன் ரெக்கார்ட் பண்ணி அனுப்புவாங்க. இல்லாட்டி வாட்ஸ்அப்ல ஒரு ஆடியோவோ வீடியோ, ஃபார் எக்ஸாம்பிள் சிம்பிள் வாட்ஸ்அப்ல இந்த மாதிரி ஒரு வீடியோ ஒரு டென் செகண்ட்ஸ் வீடியோ ஷேர் பண்றாங்கன்னா அந்த வீடியோ காம் டாட் ஆண்ட்ராய்ட்ல வாட்ஸ்அப்ல மீடியா ஃபோல்டர்ல வீடியோஸ் ஃபோல்டருக்குள்ள இருக்கும், அந்த எஸ்டி கார்டில் இருக்கும். நீங்க வச்சிருக்க நூத்தி பத்து ஆப்ல ஒரு இருபது ஆப்புக்கு எஸ்டி கார்டு பெர்மிஷன் இருக்கும், கம்ப்ளீட் பெர்மிஷன் கொடுத்துருப்போம் தெரிஞ்சோ தெரியாமலோ.
ஓகே
ஸோ அப்ப அந்த இருபது ஆப்புமே வந்து அந்த வீடியோவை அக்சஸ் பண்ற பெர்மிஷன் இருக்கும் இந்த பேக்ரவுண்ட்.
ஓகே. ஸோ ரூட் காஸ் நிறைய இருக்கு. அது நம்ம தெளிவா தெரிஞ்சாதான் இதெல்லாம் வந்து சேஃப்னு நம்ம எடுத்துக்கலாம். தெரியாம யூஸ் பண்ணா அது அன்சேஃப் தான், அப்படிதானே சார்?
ஆமா ஆமா யா ஜெனரல் ரெக்கமெண்டேஷன்ஸ் இந்த மாதிரி private is private, right?
ஓகே. இப்போ நார்மலா இப்போ
Yeah, private is private. நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் ஏதாச்சும் பர்சனலா மெசேஜஸோ சாட்ஸோ, சாட்ஸ் கூட ப்ராப்ளம் கிடையாது. வீடியோவோ ஆடியோவோ பண்றீங்கன்னா கீப் இன் மைண்ட் நம்ம பர்சனலா ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க சொன்ன மாதிரி end to end encrypted one to one பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே
ஒரு பர்சனல் மெசேஜ் ஒரு பிட்வீன் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் லவர்ஸ் இல்லாட்டி இண்டிவிஜுவல்ஸ் கான்ஃபிடென்ஷியல் இன்ஃபர்மேஷன் பேசுறாங்க. பட் நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க, சுத்தி ஒரு பத்து பேர் இருக்காங்க, அவங்ககிட்ட பேசணுன்றதை நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க.
ரொம்ப கான்ஃபிடென்ஷியலான இன்ஃபர்மேஷன், ரொம்ப பர்சனல் இன்ஃபர்மேஷனை அதுல ஷேர் பண்ண வேண்டாம்.
இப்ப சமீபத்துல விழுப்புரத்துல ஒரு கேஸ் நடந்துச்சு சார். ரெண்டு சிறுமியை வந்து அவங்களோட ரிலேஷன்ஸை சுத்தி இருந்த ரிலேஷன்ஸை வந்து சீரழிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அவங்களுக்கு கிட்டத்தட்ட நாலு வருஷம் நடந்துச்சு அந்த கேஸ். இப்ப அதுல ஜட்மெண்ட் வந்துச்சு. அந்த பதினஞ்சு பேருக்குமே கிட்டத்தட்ட ஒரு இருபது வருடம் வந்து தண்டனை கொடுத்திருக்காங்க, சில ஃபைன்ஸும் போட்டிருக்காங்க. இப்போ அதுக்கு அதை கேட்கும் போதே நமக்கு ரொம்ப பதட்டமா இருந்துச்சு. ஸோ அது எந்த அளவுக்கு பதட்டத்தை ஏற்படுத்துதோ அதே மாதிரி தானே சார் இந்த ஆன்லைன்லயும் நீங்க சொல்ற மாதிரி சீசா கண்டென்ட் ரிலேட்டடான கேசஸ்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க இல்லையா? ஸோ இந்த ஆன்லைன்ல நடக்கக்கூடிய இந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா, அந்த சிறுவர்களுக்கு சிறுமிகளுக்கு எதிரான விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது எந்த அளவுக்கு தீவிரமா நடந்துகிட்டு இருக்கு? நம்ம நேர்ல பாக்குறதுனால இந்த மாதிரியான கேஸு டிவில சொல்றாங்க அப்படின்றதுனால அது வெளியில தெரியுது.
ஸோ இது
இப்ப ஆன்லைன் இன்டர்நெட்னு வந்துருச்சுன்னா நிறைய விஷயங்கள் தெரியாமலே நம்ம கடந்துடுறோம் இல்லையா? சோ இன்டர்நெட்டை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன்ல பொறுத்த வரைக்கும் இந்த சிறுவர்களுக்கு எதிரான சிறுமிகளுக்கு எதிரான விஷயங்கள் எவ்வளவு தீவிரமா நடந்துகிட்டு இருக்கு?
ஆமா, இது வந்து like typically category of offenders பத்தி வச்சிருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ செயின் ஸ்நாச்சிங், ராபரி, கில்லிங், கிட்னாப்பிங்கிற மாதிரி கேட்டகரி வச்சிருப்போம். ஸோ இது ஆன்லைன்ல சிசாம் ரிலேட்டடா நம்ம பேசிட்டு இருக்கிறதுனால பெடோஃபைல்ஸ்னு ஒரு கேட்டகரி இருக்கும். பெடோஃபைல்ஸ்னு ஒரு group of individuals, mostly male அடல்ட்ஸா இருப்பாங்க. அவங்க மேபி லைக் தேர்ட்டி ஃபார்ட்டி இயர்ஸா இருப்பாங்க. பட் அவங்களோட இன்ட்ரெஸ்ட் வந்து கிட்ஸ், பிலோ எயிட்டீன் இருக்க கிட்ஸா இருக்கும்.
ம்
ஸோ நீங்க ஆன்லைன்ல போனீங்கன்னா maybe I don't recommend to search. இப்போ ஃபேஸ்புக்லயோ இன்ஸ்டாலயோ டிபிக்கலா டெலிகிராம், சிக்னல் மாதிரி சேனல்ஸ்ல போய் சர்ச் பண்ணீங்கன்னா பெடோஃபைல்ஸ் மாதிரி சர்ச் பண்ணீங்கன்னா நிறைய குரூப்ஸ் இருக்கு. ஸோ அந்த மாதிரி குரூப்ஸ் தான் டார்கெட். இவங்க வந்து அவுட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், இவங்க வந்து அந்த குரூப் மெம்பர்ஸா இருக்குன்னா அதுல போய் சர்ச் பண்ணுவாங்க.
ம் ம்
அதுல போய் சர்ச் பண்ணி மெம்பர் ஆட் ஆவாங்க. இந்த மாதிரி குரூப்ஸை நம்ம சொல்ற மாதிரி nodal agencies, law enforcement, global agencies, N I C, Interpol மாதிரி ஏஜென்சிஸ் கண்டினியூஸா மானிட்டர் பண்ணிட்டு இருப்பாங்க.
okay சார், இப்ப நீங்க இறுதியா பாத்துக்கிட்டு இருக்கிற மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க, என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
School childrens, right, childrens, college students எடுத்துக்கிட்டீங்கன்னா நோ your limits. Limits தெரிஞ்சு ப்ரௌஸ் பண்ணுங்க. எதுவுமே பிரைவேட் கிடையாது. ஒரு போட்டோவோ ஆடியோ வீடியோ பிரைவேட் நினைச்சு ஷேர் பண்றது ஃபர்ஸ்ட் டைம் பண்றப்ப அவுட் ஆஃப் கியூரியாசிட்டி பண்ணுவாங்க. ஒரு ஃப்ரெண்டோட ஒரு மார்ஃப்டு போட்டோவோ ஏதோ ஒன்று கிடைச்சிச்சுன்னா அவங்க ஷேர் பண்ணுவாங்க, ரைட்? குரூப்ஸ்லயோ இதுலயோ ஷேர் பண்ணுவாங்க. நம்ம இன்டர்நெட்லயோ சோசியல் மீடியாஸ்லயோ ஷேர் பண்றது திருப்பதி உண்டியல்ல போட்ட மாதிரி திருப்பி வராது. ஆனா வேற வேற ஃபார்ம்ல நிறைய இடத்துல போகும். ஸோ அந்த மாதிரி தான் போட்டதுக்கு அப்புறம் டெலீட் பண்ண முடியாது. நாங்கள் சில கேஸ் இன்ட்ரெஸ்டிங் கேஸ்லாம் பார்த்துருக்கோம்.
ஓகே
காலேஜஸ்ல சில கேஸ் பார்த்துருக்கோம். ஒரு காலேஜ் குரூப்ல ஒரு ஸ்டூடெண்ட் ஒரு காலேஜோட ஒரு லேப் குரூப்ல தெரியாதனமா இந்த மாதிரி ஒரு அபியூசிவான வீடியோவை போட்டாரு. லேப்ல உட்காந்துருப்பேன், ஒர்க்கிங் இன் காலேஜ்ல. ஸோ அவங்க ஃப்ரெண்ட்ஸ்ல அலர்ட் பண்ணோன்னா ஒரு அர்ஜென்சில டெலீட் ஃபார் மீ மட்டும் கொடுத்துட்டாரு. டெலீட் ஃபார் ஆல்னு கொடுக்காம டெலீட் ஃபார் மீன்னு கொடுத்துட்டாரு. அவருக்கு அந்த வீடியோ டெலீட் ஆயிடுச்சு, அந்த குரூப்ல இருக்கு. So we were called in. நாங்க போனோம், ப்ராப்பரா அவர் டிவைசஸ் சீஸ் பண்ணி எவிடன்ஸ் எடுத்து ரிப்போர்ட் பண்ணி, மீன்வேல் அவர் என்ன பண்ணாருன்னா அவர் ஃப்ரெண்டு சொல்லி அவரோட அக்கௌண்ட் ஆன்லைன்ல மொபைலை வைப் பண்ண சொல்லியிருந்தார். நாங்க எடுத்து கஸ்டடியில எடுத்து அந்த மொபைலை ஃபிளைட் மோட்ல போட்டு நாங்க ப்ராப்பர் லொகேஷன்ல வச்சு நாங்க இன்வெஸ்டிகேட் பண்ணி எவிடன்சஸ் கேதர் பண்ணிட்டோம்.
ஓகே
பட் அந்த மொபைல் நாங்க ரீ திருப்பி ஃபிளைட் மோட் எடுத்து விட்டோன்னே ஆட்டோமேட்டிக்கா எரேஸ் ஆயிருச்சு. It was one plus mobile. So இந்த மாதிரி அஃபண்ட் பண்றவங்க நிறைய கத்து வச்சிருப்பாங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, இண்டிவிஜுவல்ஸ்க்கு, கேட்டகரிக்கு நம்ம கொடுக்குற அட்வைஸ், இந்த மாதிரி எப்படி அஃபண்ட் பண்றதுன்றத கத்துக்காம இதுல இருந்து எப்படி ப்ரிவென்ட் பண்ணி வெளியே வர்றதுன்றது கத்துக்கணும்.
Okay.
ஜெனரல் பப்ளிக் டிபிக்கலா பேரண்ட்ஸுக்கோ டீச்சர்ஸ்க்கோ அவங்களுக்கு அட்வைஸ், இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் ரிப்போர்ட் ஆச்சுன்னா நோடல் ஏஜென்சி தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
Okay.
இந்தியாவில் nodal agency cyber crime dot gov dot in. இந்தியாவில் only the most common website, mostly authorised website cyber crime dot gov dot இன்ல செப்பரேட்டா செக்ஷனே இருக்கும். உமன் அண்ட் சைல்டு அபியூஸ்னு இருக்கும். அதில் அனானிமஸா ரிப்போர்ட் பண்ணலாம். மற்ற அஃபென்சஸ் உங்க டீடைல்ஸ் கொடுத்தா ரிப்போர்ட் பண்ண முடியும். இந்த டீடைல்ஸ் அனானிமஸா நீங்க ரிப்போர்ட் பண்ணலாம். ஸோ அது ஒன்று.
Okay.
இல்லாட்டி நார்மலா சைல்ட் லைன் இருக்கும், உங்களுக்கு தெரியும், one zero nine eight one zero nine eight call பண்ணீங்கன்னா நியர் லைன் இருக்க சைல்ட் லைன் ஹெல்ப் லைனுக்கு நீங்க அதை ரிப்போர்ட் பண்ணலாம்.
Okay. இன்சிடென்ட் நடக்காம தடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும்?
இன்சிடென்ட் நடக்காம தடுக்கிறதுக்கு first thing is awareness. School லெவலில், காலேஜஸ் லெவலில், இண்டிவிஜுவல் லெவலில் இந்த மாதிரி இதை பத்தி நம்ம அதிகமாக எக்ஸ்போஷரும் பண்ணிடக்கூடாது. ஒரு கியூரியாசிட்டி கிரியேட் பண்ணிடக்கூடாது. இதை போய் நீங்க சர்ச் பண்ணுங்கன்ற கியூரியாசிட்டி கிரியேட் பண்ணிடக்கூடாது. பட் ஒரு அவேர்னஸ், நீங்க ஒரு குரூப்ல இருக்கீங்க, இந்த மாதிரி ஒரு அபியூசிவ் வீடியோ வந்துச்சுன்னா நீங்க எதுவுமே பண்ண வேண்டாம், இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, இந்த வெப்சைட்ல ரிப்போர்ட் பண்ணுங்க, போதும். அதுக்கப்புறம் நோடல் ஏஜென்சி பாத்துக்குவாங்க. ஒரு டிஸ் அதுல ஒரு அடிஷனல் டிஸ்க்ளைமர், இது உங்க மொபைல்லயோ உங்க எஸ்டி கார்ட்லயோ ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தீங்கனாலும் அது ஒரு அஃபென்ஸ் தான்.
Okay. ம், ம். Okay.
உங்களுக்கு எப்போ வந்துச்சோ, ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல வந்திருக்கு, எனக்கு தெரியாம டவுன்லோட் ஆயிருக்கு, சாயந்தரம் டவுன்லோட் ஆயிருக்கு, நைட்டு பாக்குறேன்னா இமீடியட்டா நியர்பை இருக்க நோடல் ஏஜென்சிஸ்க்கு, இப்போ சில்ட்ரன்ஸ்னா பேரண்ட்ஸ்ட, இண்டிவிஜுவல்ஸ்னா லோக்கல்ல இருக்க லா என்ஃபோர்ஸ்மெண்ட் போலீஸ்ல, இல்லாட்டி ஆன்லைன்ல ரிப்போர்ட்டிங் வெப்சைட்ஸ்ல ரிப்போர்ட் பண்ணிருங்க. நாங்க சில நெட்வொர்க் கனெக்டிவிட்டில நம்ம இன்டர்நெட் யூஸ் பண்றது சொல்லுவோம், பியர் டு பியர்னு சொல்லுவோம். இப்போ ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்க ஒரு மொபைல் டு இன்னொரு மொபைல் ஒரு ப்ளூடூத்லயோ வைஃபைலயோ ஷேர் பண்ணிக்கிறாங்கன்னா அது அவங்க அவங்களுக்குள்ள இருக்கும், அந்த ரெண்டு மொபைல் யூஸ் பண்றவங்களுக்குள்ள இருக்கும். பட் அவசியம் இப்போ இன்னைக்கு யூஸ் பண்ண எல்லாமே இன்டர்நெட் கனெக்டட் தான். எந்த மொபைல்னாலுமே இன்டர்நெட்ல கனெக்ட் ஆயிருக்கு. ஸோ இன்டர்நெட் கனெக்டட்னா நீங்க ஒரு ப்ரௌசிங் இருக்கும், அதுல ஏதாச்சும் ஒன்று ஷேர் பண்ணுவீங்க, வியூ பண்ணுவீங்க, அது எல்லாமே nodal agencies, local law enforcement, telecom, global agencies எல்லாரும் மானிட்டர் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படின்றப்ப மறைச்சு வச்சிடலான்றது முடியாது.
Okay.
நீங்க இங்கிலீஷ்ல ஒரு கோட் கேள்விப்படுறீங்க, பிக் பிரதர் is வாட்சிங்னு சொல்லுவாங்க.
Okay.
யூஎஸ் ஏஜென்சிஸ் பிக் பிரதர்னு சொல்லுவாங்க, பிக் பிரதர் is வாட்சிங் சொல்லுவாங்க. ஸோ அவங்க வந்து இப்போ டூ தௌசண்ட் செவன்டீன்ல நடந்ததை நோட்டீஸ் பண்ணி அதோட எவிடன்ஸ் எல்லாம் ப்ராப்பரா கேதர் பண்ணி டூ தௌசண்ட் நைன்டீன்ல ரிப்போர்ட் பண்ணிருக்காங்க. ஸோ ரெகுலரா ரிப்போர்ட் ஆகிட்டு தான் வருது. நீங்க சொன்ன மாதிரி வெரி ஃபியூ கேசஸ் இந்த மாதிரி ஓப்பன் ஆகுது. சில கேசஸ்ல கஸ்டடியில் எடுத்தோடனே அவங்க எடுத்து அவங்க ரிமாண்ட் பண்ணுவாங்க, கேஸ் போகும், ஃபாலோ பண்ணும், அது பப்ளிக்கே வராது.
Okay.
அந்த இன்ட்ரெஸ்ட் ஆஃப் the individual. ஏன்னா அந்த ஏரியால அப்படி ஒன்று நடந்துருச்சுன்னா அந்த ஏரியாவே ஃபுல்லா பக்கத்துல குழந்தைங்க வச்சிருக்கவங்களாம் பயந்துருவாங்க. ஸோ அதில் அந்த அஃபண்டர்ஸ், அந்த விக்டிம் அவர் விக்டிமைஸ் பண்ணிருக்காரு, ஒரு பத்து சில்ட்ரன்ஸை விக்டிமைஸ் பண்ணிருக்காருன்னா அந்த சில்ட்ரன்ஸோட ஃபியூச்சரை பார்ப்பாங்க.
Okay.
மெயினாக அவங்களோட நேம், அவங்களோட ஐடென்டிட்டி எதுவும் வெளியே ரிவீல் ஆயிடக்கூடாது. அது ரொம்ப கான்ஃபிடென்ஷியலா வச்சுக்குவாங்க. எல்லாருமே ஆன்லைன்ல இருக்கும், இன்டர்நெட் யூஸ் பண்றோம், ரைட்? ஸோ ப்ரௌசிங் ஹேபிட்ஸ் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சில நார்மலா நார்மல் டீடைல்ஸ் சர்ச் பண்ணுவாங்க, சில எக்ஸ்டென்சிவான டீடைல்ஸ் சர்ச் பண்ணுவாங்க. But keep in mind, right? So உங்க ஜூரிஸ்டிக்ஷன்ல நீங்க யூஸ் பண்ற லொகேஷன்ல, ரைட், உங்க இருக்க ஏரியாஸ்ல ஸோ நீங்க நார்மல் இண்டிவிஜுவல்ஸ் கீவேர்ட்ஸ் இதெல்லாம் சர்ச் பண்ணீங்கன்னா ப்ராப்ளம் கிடையாது. இந்த மாதிரி அபியூசிவான கீவேர்ட்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் நான் we don't recommend that. இந்த சைல்ட் செக்ஷுவல் அபியூசிவ் மெட்டீரியல்ன்ற கீவேர்டை சர்ச் பண்ணி பார்த்தீங்கனாலே ஆஃப்டர் நம்பர் ஆஃப் சர்ச்சஸ் உங்க நோடல் ஏஜென்சிஸ்ல இருந்து சம் அலர்ட்ஸ் உங்களுக்கு வரும். எதுக்கு இதை சர்ச் பண்றீங்க, ஸோ இதுக்கு உங்களோட இன்ட்ரெஸ்ட் என்ன? ஏன்னா இதில் நான் ரிசர்ச் பண்றப்ப நாங்கள் இனிஷியலாக சர்ச் பண்றப்ப எங்களுக்கே சில மாதிரி நோட்டிஃபிகேஷன் அப்டேட்ஸ்லாம் வரும், ரைட்?
ஓகே
ஸோ அதனால இதெல்லாமே ஹைலி அஃபென்சிவ் திங்ஸ். இந்த கீவேர்ட்ஸையோ இந்த டீட்டெயில்ஸையோ எதையுமே சர்ச் பண்ண வேண்டாம்.
ஓகே
ஸோ இந்த கேஸ் ரிலேட்டட், அந்த கேஸ் Thanjavur கேஸ் ரிலேட்டட் நிறைய மீடியாஸ்ல இருந்துச்சு. அந்த யூஆர்எல் எடுத்து நம்ம ஆன்லைன்ல சர்ச் பண்ணாலே நமக்கு ஒரு அப்டேட் வருது, ரைட்? இந்த மாதிரி நீங்க சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இது அஃபென்சிவ் ஆனது, அது ஒரு ப்ராட் கேட்டகரியில. ஸோ அதனால அதை வந்து அவுட் ஆஃப் the பாக்ஸா நம்ம வச்சுக்கணும். இந்த மாதிரி கீவேர்ட்ஸ், இந்த மாதிரி இனிமே even you can be in any networks.
ஓகே.
நம்ம சொல்ற மாதிரி அவங்க இன்ஸ்டாகிராம்ல இருக்கலாம், டெலிகிராம்ல இருக்கலாம், சிக்னல், இந்த மாதிரி நிறைய சேனல்ஸ்ல இருக்கலாம். இந்த இண்டிவிஜுவல் சேனல்ஸ் நம்ம சொல்ற end to end encrypted individual channels இருக்கனால ஹைலி செக்யூர் இல்லாட்டி செக்யூர்னு ஃபீல் பண்ணுவாங்க, right? But someone is வாட்சிங் அஸ். ஸோ உங்களுக்காக maybe out of the box நீங்க ஏதாச்சும் சர்ச் பண்றீங்கன்னா இந்த மாதிரி ஹை அஃபென்சிவ், ஃபார் எக்ஸாம்பிள் ட்ரெடிஷ்னலாக நம்ம பேசுவோம், how to prepare அ பாம்னு சொல்லி சர்ச் பண்ணாங்கன்னா ஆஃப்டர் ஃபியூ மந்த்ஸ் மேபி அவங்க அவங்களுக்கு வந்து லோக்கல் என்ஃபோர்ஸ்மெண்ட்ல இருந்து ஒரு நோட்டீஸ் வரும், இல்லாட்டி அவங்கள மானிட்டர் பண்ணிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த மாதிரி இண்டிவிஜுவல்ஸ், because like இந்த மாதிரி குரூப் ஆஃப் கேட்டகரிஸ் இருக்கிறவங்க அவங்களோட இண்டிவிஜுவல் கம்யூனிட்டிக்குள்ள போயிருவாங்க. ஸோ அந்த டெலிகிராம்ல அதுக்கு உண்டான குரூப், அந்த குரூப்குள்ள போய் சேட் பண்றப்ப அவங்களுக்கு ஒரு ஃபீலிங் வரும், ஒரு லைக் ஒரு சஃபிஸ்டிகேட்டட் ஃபீலிங் வரும், நம்ம கம்யூனிட்டி மெம்பர்ஸ் தான் அதுல இருக்காங்கன்னு. பட் அவங்களுக்கு தெரியாது அதுக்குள்ள எத்தனை லா என்ஃபோர்ஸ்மெண்ட் இருக்காங்க, எத்தனை நோடல் ஏஜென்சிஸ் இருக்காங்க, எத்தனை ஸ்பைஸ் இருக்காங்கன்றது தெரியாது. ஸோ அது ரெகுலரா ரிப்போர்ட் ஆகிட்டு தான் இருக்கும், ரைட்? ஸோ ஒன்ஸ் நம்ம நம்ம கொடுக்குற final disclaimer, offence is an offence. இந்த மாதிரி அஃபென்சிவ் மெட்டீரியல்ஸ் டிவைசஸ்ல இருக்கு. சில பேர் சொல் நீங்க கேட்ட மாதிரி, சரி எனக்கு தெரியாமலே என் மொபைல்ல வந்துச்சு. நாங்க பாக்குற சில கேசஸ்ல வந்து பேரண்ட்ஸ் சில்ட்ரன்ஸ்ட்ட மொபைல் கொடுத்துருப்பாங்க, பேரண்ட்ஸோட மெயில் ஐடியோ அவங்களோட மொபைல் நம்பர் யூஸ் பண்ணி ஆப்ல லாகின் பண்ணிருப்பாங்க, வெப்சைட்ல லாகின் பண்ணிருப்பாங்க. பட் ஒரு இமெயில்னா அந்த இமெயிலோட ஓனர் is responsible, ஒரு ஓடிபினா அந்த எஸ்எம்எஸ் அந்த சிம் கார்டு வச்சிருக்கவங்க ரெஸ்பான்சிபிள். ஸோ பேரண்ட்ஸா இருந்தாலுமே என் கிட் அஃபென்ஸ் பண்ணிட்டாங்க, இல்லாட்டி சில சில இடத்துல கிட்ஸ் பண்ணுவாங்க, எல்டர்லி இருக்கு, வீட்டுல தாத்தா பாட்டி இருப்பாங்க, அவங்க மொபைல்ஸ் எடுத்து அவங்க ஐடிஸை யூஸ் பண்ணுவாங்க. But as a whole if it is a individual eighteen plus they are responsible, if it is a kid their parent is responsible.
இல்ல இன்னொரு விஷயம் சார், இப்ப நான் வந்து டவுன்லோட் பண்ணிட்டேன் ஏதாவது ஒரு வீடியோ, ஒரு அஃபென்சிவான இல்ல ஒரு பான் வீடியோவே டவுன்லோட் பண்ணிட்டேன், இன்டர்நெட்டை கட் பண்ணிட்டேன்.
ம் ம்
அந்த டவுன்லோட் பண்ண வீடியோ தானே என் மொபைல்ல இருக்கும், என் மொபைல்ல தான் இன்டர்நெட் இல்லையா, அப்ப நான் சேஃபா இருக்கேன் அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க இல்லையா?
ம் ஆமா சார், இந்த இந்த மாதிரி அஃபென்சிவ் மெட்டீரியல்ஸ் டவுன்லோட் பண்றவங்களாம் இன்டர்நெட் வச்சு தான் டவுன்லோட் பண்ணுவாங்க. டவுன்லோட் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க சொன்ன மாதிரி இன்டர்நெட்டை டிஸ்கனெக்ட் பண்ணுவாங்க. சில கேசஸ்ல வந்து டிவைஸே மாத்திடுவாங்க. அந்த மொபைல் டிவைஸ்ல இருந்து ஒரு பென் டிரைவ் இல்லாட்டி ஒரு தனியா ஒரு ஹார்ட் டிஸ்க் அதுல பார்த்து ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. பட் ஆனா உங்களுக்கு லா என்ஃபோர்ஸ்மெண்டோட ட்ரையப் வந்து அவங்க டவுன்லோட் பண்ற வரைக்கும் ஒரு வெப்சைட்ல போயிருக்காங்க, ஒரு அக்கௌண்ட் வச்சிருக்காங்க, யூசர் நேம் பாஸ்வேர்ட் கொடுத்துருக்காங்க, கம்யூனிட்டியில சர்ச் பண்ணிருக்காங்க, அதை டவுன்லோட் பண்ணிருக்காங்க.
டவுன்லோட் பண்ணப்ப ஆன்லைன் ப்ராக்டிகலா பார்த்தோம்னா லைவா stream ஆகும்.
Okay
அந்த வெப்சைட்ல இருந்து இன்டர்நெட் சர்வர்ஸ், இன்டர்மீடியட் சர்வர்ஸ் உங்க சிஸ்டம்க்கு வரும். ஸோ வர வழியில மானிட்டர் பண்ணிருப்பாங்க. நீங்க சொன்ன மாதிரி உங்க சிஸ்டத்துல இப்ப டெலீட் பண்ணிருக்கலாம், என்கிட்ட இல்லைன்னு அப்ரூவ் பண்ணலாம்.
okay.
பட் அவங்க என்னைக்கு எப்ப உள்ள வந்துச்சுன்றதை கிளியரா சொல்லிருவாங்க.
WhatsApp share WhatsAppல ஷேர் ஆகிற வீடியோவையும் உங்களால கேப்சர் பண்ண முடியுமா? ஃபாலோ பண்ண முடியுமா?
அதான் sir, WhatsApp end to end encrypted. நம்ம பேசிக்கிற மாதிரி எண்ட் டு எண்ட் என்கிரிப்டட் தான். லைவ் ஸ்ட்ரீம்ஸ், சேட்ஸ் எல்லாம் end to end encrypted. But storage area இருக்கு இருக்குல்ல, வாட்ஸ்அப்போட சேட்ஸ் அங்க வாட்ஸ்அப் சர்வர்ல ஸ்டோர் ஆகும், நம்ம லோக்கல் டிவைசஸ்ல ஸ்டோர் ஆகுது.
ம்.
நீங்களே போய் பாத்தீங்கன்னாலே தெரியும், ஆண்ட்ராய்ட் ஃபோல்டர்ல வாட்ஸ்அப் ஃபோல்டருக்குள்ள ஆடியோ, வீடியோ தனித்தனி ஃபோல்டர்ஸ் இருக்கும்.
ஓகே
அந்த ஃபோல்டர்ஸ்ல அந்த வீடியோஸ் ஷேர் ஆயிருக்கும், அந்த போட்டோஸ் ஷேர் ஆயிருக்கும். எண்ட் டு எண்ட் என்கிரிப்டன்றது கம்யூனிகேஷன் தான்.
ஓகே ஓகே. ரொம்ப நன்றி சார், நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணதுக்கு.
Thank you sir.